ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து normal delivery ஆகிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சிசேரியன் பண்ணணும் சிசேரியன் பண்ணணும் இது தான் சொல்கிறாங்க. சுகர் அதிகமாக இருந்தாலும் சிசேரியன் பண்ணணும், ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் சிசேரியன் பண்ணணும், தலை திரும்பலை, பனிக்குட நீர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்குது. ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே சிசேரியன் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. சிசேரியன் பண்ணுறது வந்து எப்படி சொல்கிறது, இது உனக்கு இந்த மாதிரி சுகர் அதிகமாக இருக்குப்பா, சிசேரியன் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தாயும் சேயும் காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி நம்ம குழந்தை தங்கிடுச்சினாலே நம்ம சாப்பிட்ற உணவுகளை வந்து கரெக்டாக சாப்பிட்ணும். எப்படி எப்படி எடுத்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா உப்பு அதிகமாக வந்து சேர்த்துக்கவே கூடாது. இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். உப்பு வந்து நீங்கள் உப்பு சாப்பாட்லேயுமே குழம்புலையும் உப்பு அதிகமாக சேர்த்துக்குவாங்க, சோறில் சோறுலையுமே உப்பு போட்டு சோறு பொங்குவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஊறுகாய் ஐட்டம்ஸ் வந்து தொடவே கூடாது. நீங்கள் பத்து மாதமே ஊறுகாய்லாம் சாப்பிடாதீங்க, அப்பளம்லாம் சாப்பிடவே செய்யாதீங்க. இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க, தொடவே இல்லை அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரெஷர் வந்து குறைஞ்சிரும், நார்மல் ப்ரெஷருக்கு வந்துடும். சுகரு பார்த்திங்கன்னா சுகர் வந்து கம்மி பண்ணணுன்னா நீங்கள் வந்து பாகற்காய் கூட்டு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். அது ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. எனக்கு வந்து ரெண்டாவது பையன் வயிற்றுல இருக்கும்போது வந்து நான் வந்து அதிகமாக சாப்பிட்டது பாகற்காய் கூட்டு தான் நம்ம சாப்பிட்டேன். ஏன் அப்போ வந்து லாக்டவுன் போட்டிருந்தாங்க, கொரோனா டைம் வேறு. கஞ்சி கஞ்சி தான் குடிப்பேன் நான். எனக்கு வாய்க்கு கஞ்சி நல்லாயிருக்கும், சோறே சாப்பிட மாட்டேன், வாமிட் வந்துடும். நல்லா தண்ணி ஊற்றி சோற்றுல தண்ணி ஊற்றி கஞ்சி மாதிரி தான் குடிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பாகற்காய் கூட்டு தான் எனக்கு நல்லா இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பிடிக்கும். ஏன்னா நம்ம மாசமாக இருந்ததுமே நம்மளுக்கு வாய்க்கு வந்து எதுவுமே டேஸ்ட்டே இருக்காது. நம்மளுக்கு பிடிச்சிருந்த ஐட்டம் எல்லாமே வெறுக்கக்கூடிய நிலமை ஆகி போயிடும். வாமிட்டு தான் வரும், அந்த ஸ்மெல்லை கண்டாலே வாமிட்டு வரும், அப்படியெல்லாம் இருக்கும். அதனால் உங்களுக்கு எது எது இஷ்டமோ அதை நீங்கள் சாப்பிடுங்க. அதுக்குன்னு எதையுமே சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இஷ்டப்பட்டதெல்லாம் சாப்பிடுங்க. அதை சாப்பிட்றதுனால நம்ம குழந்தைக்கும் நம்மளுக்கும் நல்லதான்னு பார்த்து சாப்பிடுங்க. பழ வகைகள் வந்து ரொம்ப எடுத்துக்கோங்கம்மா, அது வந்து ரொம்ப நல்லது நம்மளுக்கு. சத்துக்கள் குழந்தைக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதுக்குன்னு பார்த்திங்கன்னா பழம் வகைகள் நிறைய சாப்பிட்ணும். ஹார்லிக்ஸு அது குடிக்கணும் இது குடிக்கணுன்ட்டு ஹார்லிக்ஸ் ஐட்டங்கள் வந்து நீங்கள் வந்து அதிகமாக குடிக்காதீங்க. ஏன்னா அது குடிக்கிறனால குழந்த வந்து ரொம்ப வெயிட் போட்டுரும். வயிற்றுலே ரொம்ப வெயிட் போட்டுருச்சு அப்படின்னாலே வெளியில் வர்றதுக்கு வழி இருக்காது. அதனாலேயும் சில பேர்த்துக்கு சிசேரியன் ஆகும். இப்போ என்னுடைய இப்போ அக்காவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அவள் கோயம்புத்தூரில் இருந்தால் அவளுக்கு வந்து சொல்லி கொடுக்கல போல் யாருமே, எங்கள் பக்கத்துலேயும் இல்லையா. அவள் நல்லா ஹா காம்ப்ளானு பூஸ்ட்டுன்னு நல்லா குடிச்சிட்டே இருந்திருக்கா. குழந்த நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் நாலு கிலோ இருந்துச்சு. அந்த அவள் பையன் நாலு கிலோ இருந்தான். எடுக்க முடியாது, வே நார்மல் டெலிவரிக்கு வழியே இல்லை அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. நாலு கிலோ இருந்துச்சு. பிறந்ததுமே பார்த்திங்கன்னா இது என்ன இப்போ பிறந்த குழந்தையா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த மாதிரி காம்ப்ளான் பூஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நீங்கள் ரொம்ப குடிக்கவே வேண்டாம். குடிச்சிங்கன்னா குழந்த வந்து வயிற்றுக்குள்ளே பெருசாயிரும். ரொம்ப பெருசாகிடுச்சுன்னா குழந்த வெளியே வர முடியாமல் சிசேரியன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால் இதை கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணுங்க பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு கஷாயம் குடிங்க. ஏழாவது மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து சோம்பு கஷாயம் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்மளுக்கு மூணு மாதம் வந்து குழந்த கலைஞ்சிராமல் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அதிக வெயிட்டு தூக்கக்கூடாது, ரொம்ப ஓடக்கூடாது, வண்டியில் ரொம்ப குலுங்குற மாதிரி போகக்கூடாது, அந்த மாதிரி எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆயிரும். அஞ்சு மாதத்துல பாதி குழந்த வளர்ந்துருக்கும் வயிற்றுல. அதுக்கு மேலே அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம வெயிட் என்ன வேணாலுமே நம்ம தூக்கிக்கலாம், குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. ஆறு மாதத்துக்கு மேலே நல்லா தண்ணி குடம்லாம் தூக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா தண்ணி குடம் தூக்காமல் இருக்கலாம், இருந்தாலுமே எங்களுக்கு பக்கத்து வீட்டிலலாம் சொல்லுவாங்க, சும்மா இருக்காதம்மா தண்ணி குடத்தை தூக்கு அப்படின்னு. வேணுன்ட்டே நாங்கள் தூரமாக இருக்கிற டேங்க்லேருந்து, எங்கள் ஊரில் தூரமாக டேங்க் இருக்குது, வேணுன்ட்டே பக்கத்துலேயே நல்லி இருக்குது, அங்கேருந்து வேணுன்ட்டே நான் தண்ணி எடுத்துகிட்டு வருவேன். எதனாலனா நான் நார்மல் டெலிவரிக்கு அப்போமே ஆறு மாதத்துலேருந்து நான் ட்ரை பண்ணேன். அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்குன்ட்டு ரொம்ப கடுத்துலாம் நான் வேலை பார்க்க சொல்லலை. ஒரு சின்ன சின்ன வேலைகள் நீங்கள் செஞ்சீங்க, குனிஞ்சு நிமிர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு normal delivery ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடக்கணும், அதுவும் ஒரு முக்கியம் முக்கியம்தான். ரொம்ப தூரத்துலேருந்து தண்ணி குடத்தையும் தூக்கிக்கிட்டு நடக்கிறது ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி தான். அதனால் இதனாலே நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தி தான். நடக்கிறது வந்து பிரச்சனையே கிடையாது. normal delivery வந்து கண்டிப்பாக ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து எங்கள் அம்மா வந்து என்ன வச்சுக்க தந்தாங்கன்னா, ஏழு மாதத்துக்கு மேலே முருங்கைக்கீரையும் சீரகமும் போட்டு சூப்பு வச்சு தந்தாங்க. இது வந்து இந்த கஷாயம் குடித்தோன்னா நம்மளுக்கு வந்து normal delivery வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா சீரகம் வந்து காலில் வந்து நீர் போடுறத வந்து கட்டுப்படுத்தும். காலில் வந்து நீர் போடவே செய்யாது. சீரகம் வந்து ரொம்ப முக்கியமானது. சோம்பு கஷாயம் கொடுக்கலாம், அது வந்து நம்மளுக்கு normal delivery ஆகிறதுக்கு வந்து முக்கியம்தான். அதுக்கு அடுத்தது வந்து சீரகம். சீரகம் வந்து நம்ம முருங்கைக்கீரையோடு சேர்த்து குடித்தோன்னா அது வந்து நம்மளுக்கு ரத்தமும் அதிகரிக்கும். ஏழு மாதத்துலேருந்து குடிங்க, ரத்தமும் அதிகரிக்கும். காலில் நீர் போடாது, கை கால் வந்து வீங்காது, முகத்தில் நீர் போடும். சில பேருக்கு முகமெல்லாம் வீங்கின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தடுக்கணுன்னா சீரகத்தை வந்து நீங்கள் முருங்கைக்கீரையோடு சேர்த்து அவிச்சு குடிங்க அந்த தண்ணியை. அது ரொம்ப முக்கியம். நான் நைட்டு நைட்டு குடிப்பேன். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் நான் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒம்பது மாதம் பிறந்துடுச்சு. ஒம்பது மாதத்துல தான் போனேன் செக்கப்புக்கு. போய் பார்க்கும்போது ஸ்கேன் எடுப்பாங்கல்ல குழந்த பிறக்கிறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அப்போ என்னுடைய டாக்டர் வந்து சொன்னாங்க, இன்னும் நீ உனக்கு தலை திரும்பலை, இன்னும் தலை திரும்பலையம்மா அப்படின்னாங்க. அப்போ தான் நீ வந்து நல்லா நடக்கணும், நடந்தால் தான் தலை திரும்பும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு குழந்தைக்கு சொன்னாங்க. அதை நான் மூணு குழந்தைக்குமே ட்ரை பண்ணேன். அவங்க சொன்னதுலேருந்து நடக்கணுமா, அப்போ தலை திரும்பணும், ரொம்ப முக்கியமான டிப்ஸ் அப்படின்ட்டு நான் ஃபாலோ பண்ணேன். நடப்பேன், காலையிலே ஒரு மணி நேரம் நடப்பேன், சாயந்தரம் ஒரு மணி நேரம் நடந்துகிட்டே இருப்பேன். இது வந்து ரொம்ப நான் செஞ்சது. எனக்கு வந்து வயிறு வலி வந்து வந்துடுச்சு. வந்ததுமே எனக்கு வந்து normal delivery ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் நடங்க. அது நிறைய பேர் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் செஞ்சது கிடையாது. ஏன்னா அதை நம்ம வந்து உட்காந்துட்டு இருந்து செய்யும்போது இடுப்பெலும்பெல்லாம் ரொம்ப லூஸ் கொடுக்கும், அதனால் நம்மளுக்கு normal delivery ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் செஞ்சது இல்லை. உங்களுக்கு செய்யணுன்னா செஞ்சுக்கோங்க. இருந்தாலும் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு செய்யுங்க. சில பேர் உடம்பை பொறுத்த அளவுக்கு அதை செய்யலாம், சில பேர் உடம்பை பொறுத்த அளவுக்கு வந்து அதை செய்யக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து முக்கியமானது என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு கரெக்டாக ஒம்பது மாதம் பிறந்துடுச்சு அப்படின்னாலே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடணும். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து தலை திரும்பிடும், நம்மளுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆயிரும் அப்படின்னு இதை வந்து நீங்கள் மனசார நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நம்மளுக்கு என்ன சிசேரியன் பண்ணிடுவாங்களோ, நம்மளுக்கு தலை திரும்புமா குழந்த அப்படின்னு பயப்படவே கூடாது. ரிலாக்ஸாக இருக்கணும். நீங்கள் நார்மலாக எப்போது போல் ரிலாக்ஸாக இருங்க. நம்மளுக்கு normal delivery ஆகும், வயிறு வலி வரும், வயிறு வலி வரும் வரும்னு நீங்கள் நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வயிறு வலி வரும், normal delivery ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறதையும் கொடுத்துக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.